கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் விடுதலையாக்கும். என்ன விடுதலை? நம்முடைய ஆத்மாவிலிருந்து, ஆத்மாவில் இருக்கிற சஞ்சலம், வேதனை, துக்கம், நிம்மதி இல்லாமை, இப்படிப்பட்டதான அநேக பாவ பாரங்கள், நிந்தனை, இவைகளால மனுஷன் நிம்மதி இல்லாமல் இருக்கிறான். நிம்மதி எங்கே என்று தேடி அலைகிறான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், என் சமாதானத்தை உங்களிடத்தில் விட்டு போகிறேன் என்று சொல்லுகிறார். இதை இப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் உள்ள ஒரு வார்த்தை எந்த மனுஷனாலும் எவராலும் சொல்ல முடியாது, சொல்லவும் முடியவில்லை. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவர்களுக்கும் சமாதானத்தை நம்மிடத்தில் விட்டு போகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தை இதுவரையும் கேட்டோம். முதல் முறையாக லைவில் வந்து கர்த்தருடைய வார்த்தையை பேச.